உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் தென்னிந்திய திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தில் உறுப்பினராக இருக்க என்னுடைய பெயர் சங்கர். ஒரு படம் பார்த்தோம் சமீபத்தில், அம்மா என்ற ஒரு படம். ஆ இம் ஆ தனியாக வரும். அது அந்த மலையாளத்தில் வந்து ஒரு 60 நாளை கடந்து ஓடிக்கிட்டு இருக்கு, வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்க படம். நல்ல நண்பர்கள், சின்ன வயசு தம்பிகள் எல்லாம் சேர்ந்து அந்த படத்தை எடுத்திருக்காங்க. சிறப்பான படம். அந்த படம் திரையரங்கு வெளியீட்டு விழாக்கும் தேவதர்ஷினி அம்மா சிறப்பான வேறு மாதிரி ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்காங்க. கதையில் நடித்த அத்தனை பேரும் வாழ்ந்திருக்காங்கன்னு தான் சொல்லணும். அந்த மாதிரியான படம். அந்த படம் என்ன வருத்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னொன்று சொல்லிடுறேன். அந்த படம் வந்து பார்த்துட்டு வெளியே வந்து சரியில்லைன்னு சொன்னால் அந்த படத்தோட டிக்கெட்டை நாங்கள் தர சொல்லிடுறேன். என் நண்பர் தான் தயாரிப்பாளர். அது மட்டும் இல்லை, குடும்பத்தோடு உட்காந்து பார்த்துட்டு வெளியில் வந்துட்டே இது குடும்பமே உட்காந்து பார்க்கக்கூடிய படம் இல்லடான்னு சொல்லிட்டாலே வாங்கிய படத்தை விட 10 மடங்கு சேர்த்து நாங்கள் கொடுத்துருவோம். 4 மடங்குங்கிறது 5 10 மடங்கு கூட கொடுப்போம். அந்த அளவுக்கு வாழ்வு ஒரு மனிதனுடைய ஒரு தாயுடைய வலியை உணர்ந்து எடுத்திருக்க ஒரு படம் தான் அம்மா. நான் அந்த படத்துக்கு வந்து நாங்கள் தேட்டருக்கு கிடைக்காம கிட்டத்தட்ட 200 தேட்டர் பேசி ஒரு 50 தேட்டர் உறுதி செய்யப்பட்ட பிறகு இந்த கார்பரேட்டு குறுக்க பூந்து இந்த மாதிரி வாழ்வியல் உள்ள படங்களை விடக்கூடாதுன்னு நிறுத்தி அதை பாடாப்படுத்துகிறாங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது. இந்த மாதிரி படங்களை கட்ஸுன்னு கூட ஒரு படம், இன்னும் நிறைய படங்கள் வரிசை கட்டி நிற்கிது. நல்ல தரமான படங்கள் நாங்கள் கில்டு தயாரிப்பாளர் வந்து எடுக்கும் வந்து கொண்டு வரும்போது அதை ஏற்க மறுக்கிறீங்க. ஏன்னா நீங்கள் 400 ரூபா போடுறீங்க பெரிய படங்கள்லாம். அந்த படத்தில் என்ன கஞ்சா கடத்துறது, கொலை பண்ணுறது, வெட்டுறது, குத்துறது, இதுதான் சொல்லி தரீங்க. ஆனால் நான் எங்கள் படத்தை வந்து பாருங்கள், அந்த படத்தை பார்த்துட்டு போகும்போது யாரானாலும் தன் தாய் இறந்துட்டா சமாதியை போய் பார்க்காம திருப்பி ஒருத்தனும் வர முடியாது. அதே மாதிரி அந்த படத்தை பார்த்துட்டாக்கா அப்படியே தன்னுடைய அன்னைக்கு அவங்க வீட்டில் அவங்க அம்மாவுக்கு இருந்தானா 2 நாளைக்கு முன்னாடி சண்டை போட்டுதானே விடும், போகும்போது உணவு பொட்டலம் வாங்கிட்டு போய் கொடுக்காம இருக்க முடியாது. அந்த தாயை மறுபடியும் பார்த்து காலை தொட்டு கும்பிடணுன்ற எண்ணமும் வலியும் வரும். அது மாதிரியான படங்கள் வேணும். அந்த மாதிரி படம் தான் அது அம்மான்ற படம். தயவு செய்து போய் பாருங்கள், குடும்பத்தோடு பாருங்கள். இதை நீங்கள் வெளியில் கொண்டு வரணும், இதை எப்படியாவது திரைக்கு கொண்டு வரணும்னு ஒரு நல்ல எண்ணத்தோடு அவங்க வந்து எவ்வளோ செலவு பண்ணி இந்த படத்தை கொண்டு வந்தாங்க. ஆனால் இந்த கார்பரேட்டு அதை தடுக்குது. ரொம்ப வருத்தமும் வலியுமாக இருக்குது. கண்டிப்பாக இதை மாறணும். அதுக்காக தான் நாங்கள் அரசாங்கத்திட்ட கேட்குறது. நாங்கள் டிக்கெட்டே ரேட்டு கம்மியாக தரோம், 100 ரூபாய்க்கு தரோங்கிறோம், 70 ரூபாய்க்கு தரோம், விற்கிறோம். நாங்கள் அதை பேச்சு மாறல, ரொம்ப கம்மியாக தரோங்கிறோம். எங்கள் படங்களுக்கும் உங்கள் படத்துக்கும் கொண்டு வரீங்களா பார்ப்போம். நீங்கள் 400 கோடி செலவு பண்ணிட்டாங்கிறீங்க, எல்லாம் கஞ்சா கடத்துந்து அது லொட்டு லொசுக்கு கேவலமாக இருக்குது. எங்கள் படங்களுக்கு பாதி டிக்கெட்டு கூட நாங்கள் கேட்கலையே, ஏன் எங்களை அப்படி பாடாப்படுத்துறீங்க? ரொம்ப வருத்தமாக இருக்குது. மன உளைச்சல் 2 நாளாக நண்பர்களோட நான் எல்லாருமே சேர்ந்து அவ்வளோ கஷ்டத்தில் மன வலியில் இருக்கிறோம் நாங்கள். இந்த படங்களை வெற்றி பெற வைக்க முயற்சி செய்யணும். இந்த அரசாங்கம் தலையிடணும். இந்த கார்பரேட் ஒரு முதலாளி போனால் 5 வருஷத்துக்கு கழிச்சு ஒரு இன்னொரு முதலாளி வராரு, அவர் அந்த 5 வருஷம் சினிமா நாசமாக்குறாரு. ரொம்ப வருத்தமாக இருக்குது. தயவுசெய்து முதலாளி சார் கொஞ்சம் வழி விடுங்க சார். நாங்களாம் உங்களுக்கு முதலாளி. எல்லாம் களம் மாறுது. ஓட்டு போட்டவுடனே நீங்கள்லாம் முதலாளியாக மாறிடுறீங்க. அவ்வளோ வருத்தமும்.